மாணிக்கவாசகர் திருவாசகம் 15. திருத்தோள் நோக்கம். பூத்தாரும் பொய்கை புனல் இதுவே எனக் கருதி, பூத்தாரும் பொய்கை புனல் இதுவே எனக் கருதி, பேய்தேர் முகக்கவுறும் பேதை குணம் ஆகாமே. பேய்தேர் முகக்கவுறும் பேதை குணம் ஆகாமே. தீர்த்தாய் திகழ் தில்லை அம்பலத்தே திருநடம் செய். தீர்த்தாய் திகழ் தில்லை அம்பலத்தே திருநடம் செய். கூத்தா உன் சேவடி கூடும் வண்ணம் தோள் நோக்கம். கூத்தா உன் சேவடி கூடும் வண்ணம் தோள் நோக்கம். என்றும் பிறந்திருந்து ஆழாமே ஆண்டு கொண்டான். என்றும் பிறந்திருந்து ஆழாமே ஆண்டு கொண்டான். கன்றால் விளைவெறிந்த தான் பிரமன் காண்பரிய. கன்றால் விளைவெறிந்த தான் பிரமன் காண்பரிய. குன்றாத சீர்தில்லை அம்பலவன் குணம் பரவி. குன்றாத சீர்தில்லை அம்பலவன் குணம் பரவி. துன்றார் குழலினீர் தோள் நோக்கம் நாடோமோ. துன்றார் குழலினீர் தோள் நோக்கம் நாடாமோ. பொருள் பற்றி செய்கின்ற பூசனைகள் போல் விளங்க. பொருள் பற்றி செய்கின்ற பூசனைகள் போல் விளங்க. செருப்புற்ற சீறடி வாய்க்கலசம் ஊனமுதம். செருப்புற்ற சீறடி வாய்க்கலசம் ஊனமுதம். விருப்புற்று வேடனார் சேடறிய மெய் குளிர்ந்து. விருப்புற்று வேடனார் சேடறிய மெய் குளிர்ந்து. அங்கு அருள் பெற்று நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ. அருள் பெற்று நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ. கல் போலும் நெஞ்சம் கசிந்துருக கருணையினால். கல் போலும் நெஞ்சம் கசிந்துருக கருணையினால். நிற்பானை போல என் நெஞ்சினுள்ளே புகுந்தருளி. நிற்பானை போல என் நெஞ்சினுள்ளே புகுந்தருளி. நண்பால் படுத்தென்னை நாடறியா தான் எங்கண். நண்பால் படுத்தென்னை நாடறியா தான் எங்கண். சொல்பாலதானவா தோள் நோக்கம் ஆடாமோ. சொல்பாலதானவா தோள் நோக்கம் ஆடாமோ.
நிலம் நீர் நெருப்பு உயிர் நீள் விசும்பு நிலா பகலோன். நிலம் நீர் நெருப்பு உயிர் நீள் விசும்பு நிலா பகலோன். புலமாயம் ஐந்தனொடு என் வகையாய் புணர்ந்து நின்றான். என் புலனாயம் ஐந்தனொடு என் வகையாய் புணர்ந்து நின்றான். உலகும் ஏழ் என் திசை பத்து என தான் ஒருவனுமே. உலகேழ் என திசை பத்து என தான் ஒருவனுமே. பல ஆகி நின்றவா தோள் நோக்கம் ஆடோமோ. பல ஆகி நின்றவா தோள் நோக்கம் ஆடோமோ. புத்தன் முதலாய புல்லறிவில் பல் சமயம். புத்தன் முதலாய புல்லறிவில் பல் சமயம். தத்தம் மதங்களில் தட்டொழுப்பு பட்டு நிற்க. தத்தம் மதங்களில் தட்டொழுப்பு பட்டு நிற்க. சித்தம் சிவமாக்கி செய்தனவே தவமாக்கும். சித்தம் சிவமாக்கி செய்தனவே தவமாக்கும். அத்தன் கருணையினால் தோள் நோக்கம் ஆடாமோ. அத்தன் கருணையினால் தோள் நோக்கம் ஆடாமோ. தீதில் ஐமானி சிவகருமம் செய்தானை. தீதில் ஐமானி சிவகருமம் செய்தானை. சாதியும் வேதியன் தாதை தன்னை தாள் இரண்டும். சாதியும் வேதியன் தாதை தன்னை தாள் இரண்டும். சேதிப்ப ஈசன் திருவருளார் தேவர் தொழ. சேதிப்ப ஈசன் திருவருளால் தேவர் தொழ. பாதகமே சோறு பற்றினவா தோள் நோக்கம். பாதகமே சோறு பற்றினவா தோள் நோக்கம். மானம் அழிந்தோம் மதிமறந்தோம் மங்கை நல்லீர். மானம் அழிந்தோம் மதிமறந்தோம் மங்கை நல்லீர். வானம் தொழும் தென்னன் வார்கழலே நினைந்தடியோம். வானம் தொழும் தென்னன் வார்கழலே தொழுதடியோம். ஆனந்த கூத்தன் அருள் பேரில் நாம் அவ்வண்ணமே. ஆனந்த கூத்தன் அருள் பேரில் நாம் அவ்வண்ணமே. ஆனந்தமாகி நின்று ஆடாமோ தோள் நோக்கம். ஆனந்தமாகி நின்று ஆடாமோ தோள் நோக்கம்.
என் ஊடை மூவர் ராக்கதர்கள் எரி பிழைத்து, என் ஊடை மூவர் ராக்கதர்கள் எரி பிழைத்து, கண்ணுதல் எந்தை கடைத்தலை முன் நின்றதன் பின், கண்ணுதல் எந்தை கடைத்தலை முன் நின்றதன் பின், எண்ணிலி இந்திரர் எத்தனையோ பிரம்மர்களும், எண்ணிலி இந்திரர் எத்தனையோ பிரம்மர்களும், மண்மிசை மால் பலர் மாண்டனர் காண் தோள் நோக்கம், மண்மிசை மால் பலர் மாண்டனர் காண் தோள் நோக்கம். பங்கயம் ஆயிரம் பூவினில் ஓர் பூ குறைய, பங்கயம் ஆயிரம் பூவினில் ஓர் பூ குறைய, தம் கண் இடந்தரன் சேவடி மேல் சாத்தலும், தம் கண் இடந்தரன் சேவடி மேல் சாத்தலுமே. சங்கரன் எம்பிரான் சக்கரமார் கருளியவாறு, சங்கரன் எம்பிரான் சக்கரமார் கருளியவாறு, எங்கும் பரவி நாம் தோள் நோக்கம் ஆடோமோ, எங்கும் பரவி நாம் தோள் நோக்கம் ஆடாமோ. காமன் உடல் உயிர் காலன் பல் காய் கதிரோன், காமன் உடல் உயிர் காலன் பல் காய் கதிரோன், நாமங்கள் நாசை சிரம் பிரம்மன் கரம் ஏரியை, நாமகள் நாசை சிரம் பிரம்மன் கரம் எரியை, சோமன் கலை தலை தக்கனையும் எச்சனையும், சோமன் கலை தலை எக்கனையும் தக்கனையும், தூய்மைகள் செய்தவா தோள் நோக்கம் ஆடாமோ, தூய்மைகள் செய்தவா தோள் நோக்கம் ஆடாமோ. காமன் உடல் உயிர் காலன் பல் கை காய் கதிரோன், காமன் உடல் உயிர் காலன் பல் காய் கதிரோன், நாமகள் நாசை சிரம் பிரம்மன் கரம் எரியை, நாமகள் நாசை சிரம் பிரம்மன் கரம் எரியை, சோமன் கலை தலை தக்கனையும் எச்சனையும், சோமன் கலை தலை தக்கனையும் எச்சனையும், தூய்மைகள் செய்தவா தோள் நோக்கம் ஆடாமோ, தூய்மைகள் செய்தவா தோள் நோக்கம் ஆடாமோ. பிரம்மன் அரியன்று இருவரும் தம் பேதமையால், பிரம்மன் அரியன்று இருவரும் தம் பேதமையால், பிரம்மம் யாம் பரமம் என்று அவர்கள் பதை பொடுங்க, பரமம் யாம் பரமம் என்ற அவர்கள் பதை பொடுங்க. அரணார் அழல் உருவாய் அங்கே அளவிறந்து. அரணார் அழல் உருவாய் அங்கே அளவிறந்து. பரமாகி நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ. பரமம் ஆகி நின்றவா தோள் நோக்கம் ஆடோமோ. பிரம்மன் அரியென்று இருவரும் தம் பேதமையால். பிரம்மன் அரியென்று இருவரும் தம் பேதமையால். பரமம் யாம் பரமம் என்ற அவர்கள் பதை பொடுங்க. பரமம் யாம் பரமம் என்ற அவர்கள் பதை பொடுங்க. அரணார் அழல் உருவாய் அங்கே அளவிறந்து. அரணார் அழல் உருவாய் அங்கே அளவிறந்து. பரமாகி நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ. பரமம் நின் ஆகி நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ. ஏழை தொழும்பனேன் எத்தனையோ காலமெல்லாம். ஏழை தொழும்பனேன் எத்தனையோ காலமெல்லாம். பாழுக்கு இறைந்தேன் பரம்பரனை பணியாதே. பாழுக்கு இறைந்தேன் பரம்பரனை பணியாதே. ஊழி முதல் சிந்தாந்த நன்மணி வந்தென் பிறவி. ஊழி முதல் சிந்தாத நன்மணி வந்தென் பிறவி. தாழை பறித்தவா தோள் நோக்கம் ஆடாமோ. தாழை பறித்தவா தோள் நோக்கம் ஆடாமோ. உரை மாண்ட உள்வோலி உத்தமன் வந்து உளம் புகலும். உரை மாண்ட உள்வோலி உத்தமன் வந்து உளம் புகும். கரை மாண்ட காம பெருங்கடலை கடைத்தலும். கரை மாண்ட காம பெருங்கடலை கடைத்தலுமே. இறை மாண்ட இந்திரிய பறவை இரிந்து ஓட. இறை மாண்ட இந்திரிய பறவை இரிந்தோட. துறை மாண்ட வா பாடி தோணோக்கம் ஆடோமோ. துறை மாண்ட வா பாடி தோணோக்கம் ஆடோமோ. திருச்சிற்றம்பலம்.